வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலெண் 26. கா சிலம்புவ களித்த புள்ளினம் வீ சிலம்புவ மிடைந்த தும்பிகள் பா சிலம்புவ சிலம்ப பண்புகள் நா சிலம்புவ சிலம்பும் நாடலாம்.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் யூதேய நாட்டு வளத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். 26வது பாடல். கா சிலம்புவ கழித்த புல் இனம், வீ சிலம்புவ மிடைந்த தும்பிகள், பா சிலம்புவ சிலம்ப பண் புகழ், நா சிலம்புவ சிலம்பும் நாடு எலாம். இங்கே நான்கு விதமான ஒலிகள், இவைகளை பற்றித்தான் பேசுகிறது. காய் என்றால் சோலை. சோலையில் பறவைகள், புள்ளினங்கள் களிப்போடு உண்டு மகிழ்ந்த களிப்போடு பாடிக்கொண்டிருக்கின்றன. வீ சிலம்புவ மிடந்தை தும்பிகள், தும்பிகள் தேனை உண்டதற்கு பிறகு அவைகளும் ஒலி எழுப்புகின்றன. வீடுகளிலே பா இசைக்கப்படுகிறது, வீணை இசைக்கப்படுகிறது, இசைக்கருவிகள் இசைக்கப்படுகின்றன. இவற்றினால் ஒலி எழும்புகிறது. அதே போல நா சிலம்புவ சிலம்போடு, அதாவது பேசுகின்ற பேச்சுக்கள் எல்லாம் மற்றவர்களை பாராட்டும் விதமாக இருக்கிறது. இந்த மக்கள் பேசுகிற பாராட்டு மொழிகளும் வீடுகளில் எழுப்பக்கூடிய இசைக்கருவிகளினுடைய ஒலியும் தும்பிகள், பறவைகள், வண்டினங்கள் தேனை உண்டு மகிழ்ந்து பாடுகின்ற பாடல் ஒலியும் தவிர அந்த நாட்டில், யூதேய நாட்டில் வேறு எந்த ஒலியும் இல்லை என்று பாடுவதுதான் இந்த பாடல். எனவே நாம் வாய் திறந்தாலே சண்டையிட, மற்றவர்களை பழிப்பதற்காக அல்லாமல் மற்றவரை புகழ்ந்து பாராட்டி பேச முற்படுகிற பொழுது நான் இன்னொருவரை பாராட்ட, அவர் மற்றவரை பாராட்ட, இவ்வாறு பாராட்டுக்கள் தொடர்ந்து போய்க்கொண்டே இருக்கும் என்று இந்த பாடல் நமக்கு வலியுறுத்துகிறது. மற்றவர்களை பாராட்டுவோம், நாமும் பாராட்டப்படுவோம் ஒரு நாள். வாழ்த்துக்கள், நன்றி.